இன்னைக்கு நாம் வீடியோவில் முறைப்படி விவாகரத்து பெறாமல் இரண்டாவதாக திருமணம் செய்து கொள்ளும் மனைவி தனது கணவரிடமிருந்து ஜீவனாம்சம் பெற முடியுமா அப்படிங்கிறதுக்கான வீடியோ தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். இப்போ ஒரு கணவர் இருக்கார், அவருக்கு ஏற்கனவே ஒரு மேரேஜ் பண்ணி அந்த குடும்பம் இருக்குது. இந்த சூழ்நிலையில் அந்த முதல் திருமணத்தை விவாகரத்து வாங்காமல் பத்திரம் எழுதியோ இல்லைன்னா ஊர் பஞ்சாயத்துக்காரங்களை வச்சு பேசியோ இல்லை நோட்ரி பப்ளிக் மூலமாகவோ ஒரு பத்திரத்தை ஏற்படுத்தி அதன் மூலம் விவாகரத்து பெற்றுக்கிட்டு அவங்க இரண்டாவது திருமணம் செஞ்சுக்கிட்டா அந்த இரண்டாவது திருமணம் முதல்ல செல்லுபடியாகாது. ஏன்னா கோர்ட்டு கோர்ட்டில் போய் யார் முறைப்படி விவாகரத்து பெற முடியும் பெற்றாங்களோ அவங்க தான் இரண்டாவது மேரேஜே செய்ய முடியும். அப்படி இல்லாமல் இந்த ஒப்பந்தங்கள் மூலமாகவோ இல்லை நோட்ரி பப்ளிக் வக்கீல் மூலமாகவோ இல்லை ஊர் பஞ்சாயத்துக்காரங்க மூலமாகவோ பேசி முடித்தா அதற்கு பேர் விவாகரத்து கிடையாது. அந்த விவாகரத்தை கோர்ட்டும் ஏற்றுக்காது. அப்போ நீங்கள் குடும்ப நீதிமன்றத்தில் போய் விவாகரத்து மனு தாக்கல் செஞ்சு விவாகரத்து பெற்றால்தான் நீங்கள் இரண்டாவது திருமணம் செய்கிறதுக்கே நீங்கள் வந்து பொருத்தமானவங்க. அப்போ முதல் மனைவியை விவாகரத்து பெற்றுக்கிட்டு அதற்கு பின்னாடி தான் நீங்கள் இரண்டாவது திருமணம் செய்யணும். அதை விட்டுட்டு இந்த மாதிரியான பத்திரங்களை ஏற்படுத்தி அதன் மூலமாக ரெண்டாவது மேரேஜ் பண்ணீங்க அப்படின்னா அந்த திருமணமே செல்லாது. அதனால் அந்த செய்யப்பட்ட அந்த இரண்டாவது மனைவி, இரண்டாவது திருமணம் செய்து கொண்ட அந்த இரண்டாவது மனைவி தனது கணவரிடமிருந்து ஜீவனாம்சம் பெறுவதற்கான வழிவகை இல்லை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கங்க.